ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி இரண்டாவது புராணம் திருவாரூர் பிறந்தார் புராணம். கமலையில் பிறக்க முக்தி என்பார்கள். அந்த கமலாய தீர்த்தத்தினை உடைய திருவாரூர் திருத்தலத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் சிவகணத்தவர்கள் ஆகும். ஐம்புலன்களை அடக்கி தம்மை வழிபடும் தொண்டர்களுக்கு வீடுபேறு அளிக்க வல்லவர்கள் ஆகும். அருவ நிலையிலும் உருவ நிலையிலும் மற்றும் அனைத்து விதமான தத்துவ நிலையிலும் விளங்கும் சிவபெருமான் மனம் நிறைந்த கூந்தலுடைய உமை அம்மையை மகிழ்வுடன் தன்னுடைய இடபாகத்தில் கொண்டார். இப்படி மகிழ்வாக வீற்றிருக்கும் திருவாரூர் பிறந்தவர்கள் அனைவரும் இறைவனுக்கு நல்ல திருத்தொண்டினை செய்பவர்கள் ஆகும். திருக்கைலையில் எழுந்தருளி உலகை பரிபாலனம் செய்து வரும் சிவபெருமானின் கணங்களே திருவாரூர் பிறந்தவர்கள் ஆகும். தான் வாழும் காலத்தில் தனக்குள்ளே இருக்கின்ற அகங்காரத்தை அடக்கி ஒருமையுடன் சிவனின் திருவடியை வணங்கியவர்களுக்கே இப்படிப்பட்ட நிலை வரும். இந்த புராணத்தில் அந்த காலத்தில் திருவாரூரில் பிறந்த அனைவரும் இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்டு இறைவனுக்கு பல திருத்தொண்டுகளை செய்தவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அப்படி திருவாரூரில் பிறந்தவர்களையே போற்றி துதிக்கிறார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.